வேதகால ஜோதிடத்துல ஒரு ராசிகள்ல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒன்று கூடி உட்கார்ந்திருக்கிறது கிரக யுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரக யுத்தம் அப்படிங்கிறது ஒரு போர் செய்யக்கூடிய தன்மைகள்ல முரண்பட்ட கிரகங்கள் ஒரே தளத்துல ஒன்று கூடும் பொழுது வரக்கூடியதை தான் கிரக யுத்தம்னு சொல்லுவாங்க. இந்த கிரகங்கள் வந்து ஒரு தனி மனிதனை காட்டிலும் ஒரு குழுவாக அல்லது ஒரு சமுதாயத்துக்கு அல்லது ஒரு மாநிலத்துக்கு ஒரு நாட்டுக்கு ஒரு பல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிரக யுத்தம் நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஒரு ராசி கட்டத்துல ஒரு குறைந்தது 3க்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒன்று சேரும் பொழுதுதான் அந்த கிரக யுத்தம்ங்கிறது ஒரு காரணம்னு சொல்லலாம். இப்போ சூரியன், சுக்கிரன், புதன் இப்படின்னு 3 கிரகம் ஒரே ராசி கட்டத்தில் உட்கார்ந்து இருக்கிறது இயல்பாகவும் பெரும்பான்மையான காலகட்டத்திலையும் நடக்கிறது உண்டு. அப்படிப்பட்ட நிலையில அதை கிரக யுத்தம்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்றோம்னா இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னன்னா சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாம் ஒன்றுக்கொன்று அணுக்கமான கிரகங்கள். அப்போ அந்த கிரகங்கள் ஒண்ணுக்கொன்று முரண்பட்ட தன்மைக்குள்ள வருமானா நிச்சயம் வராது. இதே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் ஒரு எதிர்த்தன்மையில இருக்கக்கூடிய ஒரு சந்திரன்கிற கிரகத்தோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறது, அல்லது சுக்கிரன்கிற கிரகம் குருங்கிற கிரகத்தோட உட்கார்ந்துருக்கிறது. இதையும் நம்ம வந்து ஒரு கிரக யுத்தம்னு சொல்லலாமான்னா கிடையாது. அப்போ ஒரு கிரகம் வந்து அதுக்கு எதிரான கிரகத்தோட உட்கார்ந்துருக்கிறது மட்டும் இல்லாம அதே போல இன்னும் 2 கிரகங்கள் உட்கார்ந்துருக்கிறத தான் நம்ம கிரக யுத்தம்னு சொல்றோம். ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக 2 கிரகங்கள் எதிர்த்தன்மையை கொண்டு வேலை செய்யுதுங்கும் பொழுது அது இதுதான் செய்ய போகுதுன்னு சொல்லி நம்ம நிர்ணயிக்க முடியும். அதே போல அந்த கிரகங்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பிரச்சனைகளோடு அந்த கிரகங்கள் உட்கார்ந்திருக்கும் பொழுது, பல்வேறு கிரகங்கள் ஒன்றிணைஞ்சு உட்கார்ந்திருக்கும் பொழுது, இந்த கிரகம் இந்த கிரகத்தை தான் தாக்க போகுது, இல்லை இதோட இன்ஃப்ளூயன்ஸை தான் இந்த கிரகத்தோட இன்ஃப்ளூயன்ஸை தான் அது குறைக்க போகுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. என்ன நடக்குங்கிறத அறுதிட்டு கூட முடியாதுன்னு சொல்லலாம். எப்பெல்லாம் கிரக யுத்தம் வருதோ அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரகணமும் சேர்ந்து வரும். சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ அந்த கிரகணத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொண்டதாக தான் இருக்கும். ஏன்னா அப்பதான் அந்த கிரகங்கள் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ராகு கேதுவோட சூரியன் சந்திரன் சேரும் பொழுது கிரகணம் ஏற்படுது. அப்போ இதுவே வந்து ஒரு கிரக யுத்தமான்னு சொல்லணும்னா இல்லை. ஏன்னா சூரியனோட ராகுவும் சூரியனோட கேதுவும் சேரும் பொழுது சந்திரனும் ராகுவோட கேதுவோட அச்சிலேயே வரும் பொழுது கிரகணம் நமக்கு ஏற்படுது. அதுக்காக அந்த கிரகண தன்மையெல்லாம் கிரக யுத்தம்னு சொல்லிட முடியாது. அதே சூரியனும் ராகுவும் சேர்ற இடத்துல வேற சில கிரகங்கள் ஒன்று கூடி அங்கே உட்கார்ந்துருக்குதுன்னா அது கிரக யுத்தம்னு நம்ம சொல்லலாம். அப்போ 29 மார்ச் 2025 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வருடத்துடைய இந்த தேதியில கவனிச்சு பார்த்தோம்னா இந்த கிரக அமைப்புகள் வந்து ஒரு கிரக யுத்தத்துல உட்கார்ந்துருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ மீன ராசியில இந்த கிரகங்கள்லாம் ஒன்று சேர்ந்து உட்காரும் பொழுது அந்த கிரகங்கள் சூரியன், சந்திரன், புதன், அதே போல உங்களுக்கு சுக்கிரன், ராகு, சனி இந்த கிரகங்கள்லாம் உட்காந்துருக்கு. அது போக நெப்டியூன்கிற கிரகம் உட்காந்துருக்குது. அப்போ இந்த மாதிரியான தன்மைகள்ல நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா இந்த கிரகங்களுடைய யுத்தமானது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு சூரிய கிரகணமும் இருந்து இந்த அமைப்பெல்லாம் வந்திருக்கு. சூரியன், சந்திரன், ராகுவோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக அதை சூரிய கிரகணம்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி சூரிய கிரகணம் ஏற்பட்ட இந்த நாளில் இந்த கிரகங்கள்லாம் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்துருக்கும் போது என்ன விளைவுகளை இந்த கிரக யுத்தம் ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தா, தனி மனிதர்களுக்கு அது ஏற்படுத்துதோ இல்லையோ, சமூக ரீதியாக உலகமய ஜோதிடம்னு சொல்லக்கூடிய முண்டேன் அஸ்ட்ராலஜியில இது சில பாதிப்புகளை நிச்சயம் உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இதெல்லாம் உட்கார்ந்துருக்கக்கூடிய மீன ராசி நீர் ராசியா இருக்கிறதுனால நீர் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போல வந்து செவ்வாய்ங்கிற கிரகத்துடைய தொடர்பு வந்து குரு மூலமாக இந்த கிரகங்களுக்கெல்லாம் கிடைக்குது. குருங்கிற கிரகம் சந்திரனோட நட்சத்திரத்தில் உட்காந்து அதுவும் இந்த கிரக கூட்டங்களுக்கு கிடைக்குது. கேதுங்கிற கிரகம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து அதோடைய அமைப்புகளும் இதுக்கு கிடைக்குது. அப்போ குரு, செவ்வாய், கேது இந்த மூன்று கிரகம் தவிர பிற எல்லா கிரகங்களும் மீன ராசியில ஒன்று கூடி இருக்கு. அதே குரு, செவ்வாய், கேது இந்த மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரம் மீன ராசியில தான் உட்கார்ந்துருக்குது. இவங்க தனித்துவமா இயங்கலை. இது வந்து பார்த்தீங்கன்னா சமூக ரீதியாக அதே போல ஒரு பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணக்கூடிய இயற்கை சீற்றங்கள் ரீதியாக, அரசியல் ரீதியாக நிகழ்வுகளை அது கொண்டு வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து கேடு விளைவுகளை தான் கொடுக்கும்னு எல்லாம் போட்டு நம்மளவே குழப்பிக்கணும்னு அவசியம் இல்லை. சில நேரங்களில் அந்த பாதிப்புகள் அப்படிங்கிறத நம்ம தவிர்க்க முடியாது. கிரகங்கள் இப்படி இருக்கும்போது இதை எப்படி நம்ம தவிர்க்க முடியும்? கோடை காலம்னு வரும் பொழுது நம்ம அந்த வெயிலை தாங்கிக் கொள்ளணும், இல்லை அதுக்கு உண்டான மாதிரியான உணவு பழக்கத்தை வச்சுக்கணுங்கிறது போல தான் இந்த கிரகங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கால நியதியில சுற்றி வந்துகிட்டு இருக்குது. அதோடைய விளைவுகளை நம்ம கண்டிப்பாக சந்திக்க வேண்டியிருக்கும். அதுக்கு உண்டான மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கிறது தான் சரியான அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல அரசியலில் பெரிய தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க அவங்க வந்து ஒரு பாதிப்புகளை உண்டு பண்ணுறதுக்கோ, அவங்க இயற்கையாக ஏதோ ஒரு விதத்தில் அந்த லீடர்ஷிப்லேருந்து அவங்க வெளியேறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சீற்றங்கள்ங்கிறது நீர்னால் ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றங்கள் வர்றது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான நில அதிர்வுகள் வர்றது, கடல் சார்ந்த ஒரு பாதிப்புகளை உண்டு பண்ணுறது. ஏன்னா இதெல்லாம் நீர் ராசியில் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இது பாதிப்புகள் வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சனிங்கிற கிரகம் சூரியனோட சம்மந்தப்பட்டு உட்காந்துருக்கிறதுனால சில நாடுகளில் வந்து மக்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய தன்மைகளில் மக்களுடைய பலம் உயர்ந்து பல நாள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க வந்து ஆட்சியிலிருந்து கீழே இறங்குறது, இதுக்கான வாய்ப்புகள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தைகள், பெண்கள் இவங்களுக்கு வந்து பாதிப்புகள் வர்றதுக்கும் நோய்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தொற்று நோய்கள் வர்றதுக்கு, ஏன்னா ராகு இருக்குது, சனி இருக்குது, சுக்கிரன் இருக்குதுங்கிறதுனால குழந்தைகளுக்கான தொற்று நோய் வர்றது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரகம், சிறுநீர் சார்ந்த பிரச்சனைகள், தொற்று வியாதிகள் வர்றது, இதெல்லாம் வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். இது மாதிரி வந்து கிரக அமைப்புகள் ஒன்று கூடி வரும்போது அது பொதுமக்களையும் பொதுவான உலக ரீதியான விஷயங்களையும் தான் பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அதே நேரத்தில் பொருளாதார வீழ்ச்சி விளக்கமெல்லாம் வருமானா வராது. ஏன்னா உங்களுக்கு வந்து குருங்கிற கிரகம் தனித்தும் சிறப்பாகவும் இருக்கிறதுனால, உங்களுக்கு ராகு சனி சம்பந்தப்பட்டு உட்காந்துருக்கிறதுனால இந்த இயற்கைக்கு தன்மையை தாண்டி செயற்கையாக வரக்கூடிய தீவிரவாத தாக்குதல்கள், ரகசிய திட்டமிட்டு செய்யக்கூடிய தாக்குதல்கள், மேலும் வந்து போர் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான தன்மைகளை, தீவிரவாதத்துக்கு எதிரான போர் நடக்கிறது, எல்லைகளில் சண்டைகள் நடக்கிறது, இந்த மாதிரியான வாய்ப்புகளை இந்த கிரகங்கள் தூண்டிவிடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சார்ந்த விஷயங்கள்லையும் கிரகங்கள் வந்து ரொம்ப இதாக இருக்கிறதுனால புதிய போர் சூழ்ற அமைப்புகள் இருக்கிறது. வேற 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 நாடுகள் வந்து இன்னொரு நாடு மேலே போர் தொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படுத்துறது, இப்படிங்கிறதெல்லாம் இந்த கிரகங்கள் வந்து சுட்டி காட்டுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை உடனடியாக நடக்குமா அப்படின்னா, இது ஏன் இதெல்லாம் நடக்குது இந்த கிரக யுத்தத்தோட தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எப்பொழுதுமே கிரக யுத்தம் நடக்கும் பொழுது கிரகணம் இருக்கும்னு சொன்னேன். ஒரு கிரகணம் நடக்கிறதுல அடுத்த கிரகணம் வர வரைக்கும் இந்த காலகட்டத்துக்குள்ள இது நிகழ்றதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ ஒரு கிரகணம் நடந்துருச்சுன்னா அது வந்து அந்த விஷயத்துடைய ஒரு கரு அல்லது ஒரு புள்ளி துவங்குதுன்னு நான் நினச்சிக்கோங்க. அடுத்த கிரகணம் மூடி வர்றதுக்குள்ள மீண்டும் இதே இம்பேக்டுக்குள்ள இந்த கிரகங்கள் வந்து கொண்டு வந்துருவாங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்மளுக்கு சூரிய கிரகணம் நடந்திருக்குது. அடுத்த சூரிய கிரகணம் வர்றதுக்குள்ள இந்த தகவல்கள் நம்மளுக்கு வந்து பார்க்கக்கூடியதாகவும் கேட்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தன்மைகளில் நம்ம சொல்லும்போது இந்த கிரகங்கள் வந்து சூரிய கிரகணத்தன்னைக்கு தான் வருதுன்னு இல்லை, சந்திர கிரகணம் வந்தாலும் அப்போது கிரக யுத்தம் நடந்துச்சுன்னா இதையும் கண்டிப்பாக அதோடைய ரிசல்ட்டை நம்ம பார்க்க முடியும். அப்போ அது போல் இந்த எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த நாடுகளில் பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ பூமி பந்தோட எந்த புள்ளியில வருதோ அதுக்கு நேர் எதிர் புள்ளியில தான் இந்த பாதிப்புகள் இருக்கும். உதாரணத்துக்கு வந்து இந்த 29ஆம் தேதி தெரிஞ்ச அந்த கிரகணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வட அமெரிக்க பகுதிகளில், முக்கியமாக வட துருவத்தின் பகுதிகளில் தெரிஞ்சிருக்குது. அப்போ அதுக்கு நேர் எதிர்ப்புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிலிப்பைன்ஸு, இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா, மேலும் வந்து உங்களுக்கு வந்து தெற்காசிய நாடுகள், இந்தியாவுடைய கிழக்கு பகுதிகள், இங்கெல்லாம் வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறதுக்கான சாத்தியங்களை நம்ம பார்க்க முடியும். எங்கே கிரகணம் தெரியுதோ அந்த இடத்துல பாதிப்பு இல்லை. எந்த இடத்துல கிரகணம் தெரியுதோ அந்த பூமி பந்தோட நேர் எதிர்ப்புறத்துல இந்த பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த செப்டம்பர் காலகட்டத்தில் தான் 2025 அது வரைக்கும் நம்மளுக்கு இந்த பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ நம்ம கேட்கலாம், இந்த கிரகங்கள்லாம் ஒன்று சேர்ந்துருக்கிறதுனால இப்படிலாம் சொல்லிடலாமா அப்படின்னா, இதுக்கான ஒரு சாட்சியாக இல்லை உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு நிரூபணமாக நம்ம சொல்லணும்னா, இது வந்து 26 டிசம்பர் 2019 வருடத்துல இருந்த கிரக யுத்தம். அது எல்லாமே வந்து தனுசு ராசியில கிரகங்கள் ஒன்று கூடி உட்கார்ந்துருந்தது. சூரியன் சந்திரன் ஒன்னா சேர்ந்து கேதுவோடு இணைஞ்சிருந்தாங்க. அப்பவும் சூரிய கிரகணம் ஏற்பட்டுச்சு. இந்த 26 டிசம்பர் 2019 இந்த கிரகங்கள் ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறம் 2000வது வருடம் 2020வது வருடம் எப்படி இருந்ததுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ தொற்று நோய்கள் வந்துச்சு, நிறைய பாதிப்புகளை நம்ம சந்தித்தோம். அதுக்கப்புறம் எந்த விதமான இயக்கமும் இல்லாமல் கிரகங்கள் வந்து மனிதர்களை உலக அளவில் எல்லாத்தையும் முடக்கி போட்டுச்சு இப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் எந்த இடத்துல அதிகமான பாதிப்பு இருந்ததுங்கிறத, இந்த காலகட்டத்தில் அதிகமான உயிரிழப்புகள் இருந்தது, மக்கள் அதிகமாக சிரமமாக இருந்தாங்க, எங்கிருந்து இந்த வியாதிகள்லாம் தோன்றுச்சு, இதெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த 26 டிசம்பர் 2019 கிரகணம் எங்கே வந்துச்சுன்னு பாருங்க. அதுக்கு நேர் எதிர் திசையில் இருக்கிற இந்த பகுதியிலிருந்து தான் இந்த பாதிப்புகளை நம்ம பார்த்துருக்க முடியும். அதனால ஜோதிட சாஸ்திரம்ங்கிறது நம்மளுக்கு ஒரு வழிகாட்டும் கருவியாக இருக்குது. இதை முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கிட்டு ஆன்மீக ரீதியான ஈடுபாடு, பிரார்த்தனைகள் இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது நம்மளுக்கு இதுக்குண்டான பாதிப்புகள் இல்லாமல் நம்ம முழுமையான தன்மைகளில் செயல்பட முடியும். அதனால ஜோதிட சாஸ்திரத்துல கிரக யுத்தம் அப்படிங்கிறத என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது பெருவாரியான மனிதர்களுக்கும் சமுதாயத்துக்கும் உலகளவில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் பாதிப்பு கொடுக்கக்கூடியதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்மைகள் இருக்கான்னா கண்டிப்பா நன்மைகள் இருக்கு. ஆனா நன்மைகளை காட்டிலும் அதிகமான பாதிப்புகளும் இது ஒரு வகையான ஒரு ஒரு புதிய வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இம்பேக்டாக தான் நம்ம பார்க்க முடியும். இது வரைக்கும் இருந்த மனிதர்களுடைய தன்மையும் அடுத்த நிலைக்கு போகக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ 2019 இது நடக்குது, 2025 இன்னொரு கிரக யுத்தம் நடக்குதுன்னா 5 வருடத்துக்கு ஒருக்கா கிரக யுத்தம் நடக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து குழந்தைத்தனமாக கணக்கு போட வேண்டாம். இந்த கிரகங்களுடைய கோட்பாடுகள் மாறிக்கிட்டே இருக்கும். அது வந்து சில நேரங்களில் 6-7 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கலாம், 10 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கலாம், 50-60 வருடங்களுக்கு ஒரு முறை கூட நடக்கலாம். சில நேரங்கள் அடுத்த வருடமே கூட திரும்பவும் நடக்கலாம். அதனால இது வந்து இப்படிதான் நடக்கும்னு எதுவும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. பஞ்சாங்கங்களை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, இல்லை கிரகங்களுடைய மாற்றங்களை மென்பொருளில் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதோடைய கிளாரிட்டி கிடைக்கும். அதனால இந்த 2025 மார்ச் 29 இந்த உலகத்துக்கு இந்த கிரகங்கள் ஏதோ ஒன்று சொல்றதுக்காக வெயிட் பண்ணுது. அது நம்ம செப்டம்பர் 2025க்குள்ள என்ன சொல்லுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கிரக யுத்தம்ங்கிற ஒரு புதிய விஷயத்தை, பாரம்பரியமாக இருக்கக்கூடிய பல வருடங்களாக ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு புதிய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.